அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் கொண்டு வருகிறேன். தேவன் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட அதிகாரம்னா, மத்தேயு 16:19, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன், பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். அப்ப இயேசு எப்படிப்பட்ட அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை உனக்கு தருவேன். நீங்க ஆம்பிளிஃபைட்ல படிச்சீங்கன்னா திறவுகோள்கள் போட்டுற இடத்துல அத்தாரிட்டி, அதிகாரம் போட்டிருக்கு. அப்ப பரலோக ராஜ்யத்தின் அதிகாரத்தை உனக்கு தரேன். அப்ப ஒவ்வொரு விசுவாசிக்கும் எப்படிப்பட்ட அதிகாரம் இருக்கு? பரலோக ராஜ்யத்தின் அதிகாரம். அந்த அதிகாரம் எதற்கா? ஆகையால் பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். அது சரியான புரிந்து கொள்வது எப்படின்னா, நீ பூமியிலே கட்டுகிறது எதுவோ அது ஏற்கனவே பரலோகத்திலே கட்டியிருக்கும். நீ பூலோகத்திலே கட்டவிழ்ப்பது எதுவோ அது ஏற்கனவே பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். அப்படின்னா என்ன? அந்த பரலோகத்துல எதெல்லாம் ஆண்டவர் கட்டி வைத்திருக்கிறார், அந்த பரலோகத்துல எதெல்லாம் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது, அந்த பரலோகம் எப்படி இருக்கிறது, எப்படி இயங்குகிறது என்பதை நான் பார்த்து விட்டால் அந்த பரலோகத்தின் திறவுகோள்களை உடையவனாய், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை, அதிகாரங்களை உடையவனாய் இந்த பூமியிலே பரலோக சித்தத்தை என்னால் செய்ய முடியும். ஆமென். அப்ப உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படுவதாக. கரெக்டா? அப்ப தேவனுடைய சித்தம் பரலோகத்தில் எப்படி செய்யப்படுகிறதோ அதே போல இந்த பூமியிலே செய்யப்படுவதற்கு தேவன் உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு அப்படிப்பட்ட அதிகாரம் இருக்குப்பா. எனவே நீ ஜெபத்துல எதையெல்லாம் கற்றையோ, எதெல்லாம் நீ அனுமதிக்கிறையோ அதெல்லாம் நான் அனுமதிக்கிறேன். எதெல்லாம் நீ தடை செய்கிறாயோ அதெல்லாம் நான் தடை செய்கிறேன். எவ்வளவு நல்ல ஒரு இடத்துல வச்சிருக்கிறார் பாருங்க. ஆமென். அப்ப நம்ம இனிமே எப்படி ஜெபம் பண்ணணும்னா, ஐயோ ஆண்டவரே அடுத்தது அப்படி நம்ம ஜெபம் பண்ணக்கூடாது. நம்ம அதிகாரம் உள்ளவர்களாய் என்ன நடக்கணுமோ அதை நீங்க ஜெபிக்க வேண்டும். என் பிள்ளையுடைய வாழ்க்கையில இதுதான் நடக்க வேண்டும், இயேசுவின் நாமத்திலே நான் என் பிள்ளையுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கட்டவிழ்க்கிறேன் அப்படின்னீங்கன்னா சமாதானம் கட்டவிழ்க்கப்படும். விடுதலையை கட்டவிழ்க்கிறேன்னா விடுதலை கட்டவிழ்க்கப்படும். ஆமென். நான் பொருளாதார செழிப்பை கட்டவிழ்க்கிறேன் என்று சொன்னால் பொருளாதார செழிப்பு கட்டவிழ்க்கப்படும். ஒருவேளை வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக நீங்க ஜெபம் பண்ண போறீங்கன்னா எப்படி ஜெபம் பண்ண போறீங்க? சுகத்தை கட்டவிழ்க்கிறேன், சுகம் கட்டவிழ்க்கப்படும். ஆமென். எனவே பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்கள், பரலோக ராஜ்யத்தின் அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது அருமையானவர்களே.
அப்ப பரலோக தேவனோடு ஒரு நல்ல உறவு வைத்துக் கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் துணையோடு பிதாவோடு நல்ல உறவு வைத்துக் கொள்ளுங்க. இயேசுவோடு நடக்க பழகுங்க. இயேசு உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துவது, எதிலெல்லாம் பயன்படுத்துவது என்பதை ஆவியானவர் கற்றுக் கொடுப்பார். நீங்க அனுமதிக்கிறது தான் உங்க வாழ்க்கையில நடக்கும். நீங்க எதை அனுமதிக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில அனுமதிக்கப்படும். எனவே நீங்க விடுதலையையும் வெற்றியையும் வாழ்வையும் செழிப்பையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் நன்மைகளையும் மட்டும் அனுமதிங்க. எல்லா தீமையும் அனுமதிக்காதீங்க. கர்த்தர் உங்களை பேக்கப் பண்ணுவாரு. உங்க வாழ்க்கை வெற்றியுள்ள வாழ்க்கையா இருக்கும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.